வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் அறுபத்தி ஒன்று, கூட்டுறவு உற்பத்தி விற்பனை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. உற்பத்தி செய்கின்ற வாழ்க்கை பொருள் பலவும் உயர்வாக விலையோடு தேங்காமல் விற்க உற்பத்தியாளர்களே கிராமங்கள் தோறும் ஒன்றாகி கூட்டுறவாய் நடத்தும் முறை வேண்டும். உற்பத்தி கருவிகள், விளை நிலங்கள், வீடு, வியாபாரம், நிர்வாகம் சமுதாய பொதுவாம். உற்பத்தி செய்வது நம் வாலிபர்கள் கடமை. விளை பொருள்கள் கிராமத்தார் அனைவர்க்கும் உரிமை. உற்பத்தி விற்பனை இந்த இரண்டும் தானே வணிகம் என்கின்ற வியாபாரம். அது கூட்டுறவு முறையில் நடத்தப்படும் பொழுது எவ்வளவு நன்மையை கொடுக்குது பாருங்க. உற்பத்தி செய்கின்றவர்கள் அந்த பொருளை உயர்தரமான முறையில் உற்பத்தி செய்ய வேண்டும். அதற்கு உரிய விலை, நல்ல விலையோடு உற்பத்தி செய்த பொருட்கள் எங்கும் தேங்காமல் விற்பதற்கு நாம் என்ன செய்யணும்? இந்த இடைத்தரகர்களான வியாபாரிகள் இல்லாமல் யார் உற்பத்தி செய்தார்களோ அவர்களே ஒவ்வொரு கிராமத்திலும் ஒன்றாக இணைந்து கூட்டுறவாக விற்பனை செய்கின்ற முறை வேண்டும். எந்த ஒரு ஊரிலும் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் கருவிகள், விளை நிலங்கள், வீடுகள், வியாபாரம், நிர்வாகம் இவை அனைத்தும் அந்த சமுதாயத்தினுடைய பொது சொத்து. எந்த தனியாரும் உரிமை கொண்டாட முடியாது. அது மட்டுமல்ல, உடல் உழைப்பையோ அறிவின் உழைப்பையோ கொடுத்து பொருட்களை உற்பத்தி செய்வது இளைஞர்களது கடமை. ஆனால் அப்படி அவர்கள் உற்பத்தி செய்ததை பயன்படுத்துகின்ற உரிமை அந்த பகுதி, அந்த சமூகத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் உண்டு. ஏன்னா வயசில் பெரியவங்க இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, நோயுற்றவர்கள் இருப்பாங்க. அவர்களெல்லாம் உற்பத்தி செய்ய முடியாது. இந்த வாலிபர்கள் உற்பத்தி செய்த பொருட்கள் அந்த சமூகத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் உரிமை என்கின்ற முறை வந்தால் மனித வாழ்க்கை எவ்வளவு உயர்தரமாக அமையும். அதுதான் அருட்தந்தை அவர்களது பொருளாதார கொள்கை. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.